Vijay கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லோரையும் நீங்க வழக்குல சேர்த்தனீங்க, எப்படி நீங்க விஜயை வழக்குல சேர்க்கல? அப்படி இருக்க இந்த வழக்கு தொடர்பா Vijay சென்ற பிரச்சார வாகனத்தை காவல்துறை பறிமுதல் செய்யாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது. அங்க பாத்தீங்கன்னா Vijay வந்துட்டு நேற்று அதுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறாரு, அதனாலதான் செத்து போனாங்க, இவர் ஆயுத பூஜை கொண்டாடுறாரு. ஏன் Vijay வந்துட்டு வழக்குக்கு உட்படுத்தலை? இதைத்தான் நம்ம தொடர்ந்து கேட்டோம். Vijay தாமதித்து வந்தது, அங்கே ஏற்பட்ட அந்த நெரிசல், அந்த மரணங்களுக்கு ஒரு முக்கிய மூல காரணம் என்பதை நான் தொடர்ந்து சொல்லி வந்தேன். Vijay அந்த இடத்துல இருக்கும்போதே 10 பேர் செத்து விழுந்திருக்கிறாங்க. தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிடுங்க, கூப்பிட்டு அவங்களை எல்லாம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சொல்லுங்க, இப்படியெல்லாம் சொன்ன Vijay கடகடன்னு பேசிட்டு இறங்கி அப்படியே வண்டியோட போயிடுறாரு. எடப்பாடி பழனிசாமியால திமுக அரசுக்கு வந்துட்டு எதையும் செய்ய முடியாது. அவர் குற்றம் சாட்டி இங்க ஒன்றும் திமுக செல்வா கிடைக்காது. இந்த இளைஞர்கள் கிட்ட வந்துட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய Vijay வச்சு அதை செய்ய பார்க்குது பாஜக. இவ்வளவுதான். வணக்கம் தோழர்களே, ரூஸ்டர் செய்தியின் வாயிலாக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கரூர் நெரிசல் மரணங்கள் தொடர்பாக தவெகவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் எந்தெந்த கேள்விகளையெல்லாம் நாம் எழுப்பினோமோ அதே கேள்விகளை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை எழுப்பியிருக்கிறது காவல்துறையை நோக்கி. எதற்காக விஜயை வழக்கில் சேர்க்கவில்லை? Vijay கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லோரையும் நீங்க வழக்கில் சேர்த்தனீங்க, எப்படி நீங்க விஜயை வழக்கில் சேர்க்கல அப்படின்ட்டு நேரடியாக அந்த கேள்வியை கேட்டுட்டு இந்த சம்பவம் தொடர்பாக புதுசா ஒரு வழக்கை போடுங்க என்று உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த சம்பவத்திற்கு காரணம் அப்படியே நெரிசலா இருந்த அந்த கூட்டத்துக்கு நடுவுல விஜயனுடைய வாகனத்தை நடுவுல ஓட்டிட்டு வந்தீங்களே, நிறுத்துனீங்களே, அதுக்கப்புறம் தானே வந்துட்டு அந்த நெரிசல் ஏற்பட்டு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு பலரும் செத்தாங்க. அப்படி இருக்க இந்த வழக்கு தொடர்பா Vijay சென்ற பிரச்சார வாகனத்தை காவல்துறை பறிமுதல் செய்யாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது. அங்க பாத்தீங்கன்னா Vijay வந்துட்டு நேற்று அதுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறாரு, அதனாலதான் செத்து போனாங்க, இவர் ஆயுத பூஜை கொண்டாடுறாரு. நீதிமன்றம் தான் கேட்டிருக்குது, ஏன் அந்த வாகனத்தை நீங்கள் பறிமுதல் செய்யவில்லை, ஏன் Vijay வந்துட்டு வழக்குக்கு உட்படுத்தலை? இதைத்தான் நம்ம தொடர்ந்து கேட்டோம். Vijay தாமதித்து வந்தது, அங்கே ஏற்பட்ட அந்த நெரிசல், அந்த மரணங்களுக்கு ஒரு முக்கிய மூல காரணம் என்பதை நான் தொடர்ந்து சொல்லி வந்தேன். நம்ம ரூஸ்டர்லையும் சொன்னேன், தொலைக்காட்சி வாதங்களையும் சொன்னேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அதை ரொம்ப வலியுறுத்தி நேற்று அவர் பேசினார். நல்ல வேளை எல்லாவற்றையும் நீதிமன்றம் இன்றைக்கு அதை அப்படியே சொல்லிவிட்டது. அது மட்டும் இல்ல, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க தவெக சார்பா. ஏன்னா ஏதோ சிபிஐ சொன்னா உடனே அப்படியே எல்லாம் உண்மையை வெளில வந்துடும்ட்டு நீதிபதி சொல்லிவிட்டார், இல்லை தேவையில்லை, இது ஆரம்ப கட்டம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணையை நிராகரிச்சது மட்டுமல்ல, மற்றொன்னும் சொன்னார். அஸ்ரா கார்க் வடமண்டல ஐஜி, தமிழக காவல்துறையினர் வடமண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை SIT special investigation team ஒன்றத்தை அமைத்திருக்கிறார்கள். உத்தரவின் மூலம் அமைத்திருக்கிறார்கள். அது புலனாய்வு செய்யணும்னு சொல்லிட்டாங்க. மிக அருமையான ஒரு முடிவு அது. ஏன்னா இதற்கு மேலே எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் மற்ற யார் யாரெல்லாம் இது Vijay க்கு முட்டு கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் சிபிஐ விசாரணை தான் தேவை, இந்த ஒரு தனி நீதிபதி ஆணையம் வந்துட்டு கண் துடைப்பா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. நீதிமன்றமே சொல்லிடுச்சு, அஸ்ரா கார்க்கு தலைமையில ஒரு தனி புலனாய்வு குழுவை அமைச்சு அது விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எந்த இடத்துலையும் நீங்க ஒரு பொறுப்போட நடத்துக்கலையே. தவெகவை பார்த்து கேட்டிருக்காரு நீதிபதி, எந்த இடத்துலயாவது நீங்க ஒரு பொறுப்புணர்வோட நடந்துகிட்டு இருந்திருக்கீங்களா? அதான் தண்ணி தரல, சோறு தரல, அந்த மக்களுடைய பாதுகாப்பை பற்றி கருத்து தெரிவிக்கல, அந்த இடத்த விட்டு ஏன் ஓடுனீங்கன்னு கேட்கிறார் நீதிபதி. எதுக்கு ஓடுனீங்க அந்த இடத்த விட்டு? ஒருத்தர்லயே உங்க தலைவனும் இல்லை, உங்க கட்சி தொண்டனும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இல்லை, எல்லாரும் ஓடி போயிட்டீங்களே. போலீஸ் எல்லாம் உங்களை தேடி கீடி பிடிச்சி கொண்டாந்து வைக்க வேண்டியது இருக்குது. எதுக்கு அந்த இடத்த விட்டு Vijay போனாரு? ஏன் மக்களை போட்டு சந்திக்கல? அவர் தானே பார்க்க வந்தாங்க அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்ல, Vijay க்கும் சரி தவெக தலைமைக்கும் சரி, பொதுவா ஒரு கட்சிக்கு இருக்கக்கூடிய இயல்பு எதுவுமே இல்லை, ஒரு சமூக அக்கறையோ பொறுப்போ இல்லவே இல்லை. இது எனக்கு ஆச்சரியமா இருக்குது, என்ன விதமான கட்சி நீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு நீதிபதி. இன்னும் பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இதுல முக்கியமா நான் கருதுறது என்னன்னா, விஜயை வழக்கில் உட்படுத்த வேண்டும், ஒரு வழக்கு போட்டு வழக்கு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த கட்சியில இருந்து ரொம்ப பயங்கரமா வீரியமா திமிரா பேசுவார் ஆதவ் அர்ஜுனா, ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல, உடனடியா அவரை கைது செய்யுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்குது. கைது செய்யுங்கள்னு உத்தரவு போட்டிருக்குது நீதிமன்றம். ஏன்னா அவர் தான் நிறைய சாமி ஆடுறவர் வெளியில வந்துட்டு Vijay சார்பா, ஏதோ அவருக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் அப்படியே இவர் அப்படியே உண்மை சுரபி மாதிரி அவர் அப்படி நடந்துக்குவாரு. முதல்ல அவரை கைது செய்ய அப்படின்னு நீதிமன்றம். ஏன்னா அவர் முந்தா நாளே கைது செய்யப்பட வேண்டியவர். இங்கதான் ஸ்டாலின் அரசுக்கு, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதுலதான் தயக்கம் இருக்கணும்ன்றதுல அப்படி தயக்கம் அவருக்கு விட்டுட்டாரு. அவர் டெல்லியில போயிட்டு அவர் வந்துட்டு யாரையெல்லாம் பார்க்கணுமோ பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் சரி பண்ண பார்த்தாரு. நல்ல வேளை நீதிமன்றம் தலையிட்டு முதல்ல அவர் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுச்சு.
நீங்க ஒன்றும் ஆன்டிசிபேட்டரி பெயில்லாம் கேட்க முடியாது, முன் நிபந்தனை முன் ஜாமீன்லாம் கேட்க முடியாது. இதுக்கு மேலே அரெஸ்ட் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா இவங்கெல்லாம் Vijay கூட இருந்தாங்க. Vijay அந்த இடத்துல இருக்கும்போதே 10 பேர் செத்து விழுந்திருக்கிறாங்க. தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிடுங்க, கூப்பிட்டு அவங்களை எல்லாம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சொல்லுங்க, இப்படியெல்லாம் சொன்ன Vijay கடகடன்னு பேசிட்டு இறங்கி அப்படியே வண்டியோட போயிடுறாரு. இவர் போயிட்டு ஏர்போர்ட்டு போய் சேர்றதுக்குள்ள 30 பேர் செத்து போனாங்க. சார் 30 பேர் செத்து போயிட்டாங்க சார் அப்படின்றாங்க அங்க இருக்க பத்திரிகையாளர்கள். கண்டுகொள்ளாமலே போறாரு. ஆனா வெளில வந்து சொல்றாரு, என் இதயம் நொறுங்கி விட்டது அப்படின்னு. அதை அப்பவே சொல்ல வேண்டியதானே. என்னை பார்க்க வந்தவர்கள் இப்படி இறந்து போனது என் இதயத்தை சுக்குநூறாக நொறுக்கி விட்டது அங்க சொல்ல வேண்டியதானே. அப்படியே நின்றுட்டு போய் அந்த மக்களை பார்க்க வேண்டியது. எப்ப பார்த்தாலும் நான் வந்தா க்ரௌடு வந்துடும், நான் வந்தா க்ரௌடு வந்துடும். இப்போ சென்னையில பயணம் பண்றீங்களே, எங்கேயாவது க்ரௌடு வருதா? இங்கே வந்துட்டு இதில் போயிட்டு பேச போனீங்களே சென்னை ட்ரேடு சென்டர்ல ஏதாவது கூட்டம் வந்துச்சா? எதுவும் வரல. எல்லாமே நீங்களே சொல்லிக்க வேண்டியது. நீங்க திட்டமிட்டு அழைச்சா வர போறாங்க, இல்லாட்டி நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்க போறீங்க. அப்படிதானே ஷூட்டிங்கு போறீங்க வரீங்க. அப்பெல்லாம் அப்படியே வந்துட்டு ஜனம் கூடுதான்னா ஒன்றும் கிடையாது. நீங்க பாட்டுக்கு மூடிக்கிட்டு போக போறீங்க, கார் கதவு ஜன்னல் எல்லாம் வர போறீங்க, அவ்வளவுதான். சொல்ல வேண்டியது. அப்படியே இவரை கண்டா அப்படியே தமிழ்நாடே வரா மாதிரி வந்து நின்னா ஜனங்களெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க, எந்த இடத்துல காப்பாத்துனீங்க, எந்த விதமான ஒரு பொறுப்புணர்வும் இல்லாத நீங்க நடந்துகிட்டு இருக்கீங்கன்னு நீதிமன்றமே நீங்க கண்டிக்கக்கூடிய அளவிற்கு இதுக்கு மேல இந்த பாஜக அதிமுக விஜய்க்கு முட்டு கொடுக்க முடியாது. எவ்வளவு முட்டு கொடுத்தீங்க? Vijay எதுவுமே தெரியாது, விஜயே சம்பந்தம் கிடையாது, எல்லாம் போலீஸ் தான், எல்லாம் தமிழக அரசு தான். இத்துணூண்டு இடம் அப்படிலாம் சொல்லிட்டு ஜெயமாலினி சொல்லுது, 4 வழிச்சாலைய இத்துணூண்டு இடமா, அதுக்கு என்ன ஆளு? அங்கே கங்கை கரையில நடந்த அந்த கும்பமேளால 1500 பேர் காண போனாங்க. அதை பத்தி எந்த இன்வெஸ்டிகேஷன் டீமையும் அனுப்பல, எந்த உண்மை கண்டறியும் குழுவையும் அமித்ஷா அனுப்பல. இங்க அனுப்பி வைக்கிறார். ஏன்? விஜய்க்கு முட்டு கொடுக்கணும். தமிழக அரசு தவறிவிட்டது. இப்ப நீதிமன்றம் எல்லாத்தையும் ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு கிடி கிடின்னு கிடிச்சிருக்க. இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது எடப்பாடி பழனிசாமியால. எல்லாரும் உள்நோக்கமுடைய அரசியல் தான். எடப்பாடி பழனிசாமியால திமுக அரசுக்கு வந்துட்டு எதையும் செய்ய முடியாது. அவர் குற்றம் சாட்டி இங்க ஒன்றும் திமுக செல்வா கிடைக்காது. இந்த இளைஞர்கள் கிட்ட வந்துட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய விஜயை வச்சு அதை செய்ய பார்க்குது பாஜக, இவ்வளவுதான். அவர் Vijay வந்துட்டு சொல்றாரு, என்னோட கொள்கை எதிரி பாஜகன்ட்டு. ஆனா கொள்கை எதிரி இவருக்காக வந்து நிக்குது. அப்ப எங்க போச்சு கொள்கை? இவர் சொல்றாரு, எனக்காக பேசிய நண்பர்களுக்கெல்லாம் நன்றி. அந்த சோக வேஷம் போட்டு வந்தார்ல, சொகா எல்லாம் லூசா போட்டுட்டு அப்படி அவ பேசுறாரு, என் நண்பர்களுக்கெல்லாம் நன்றி. அப்பா எப்பயாவது நண்பர்கள்னு ஒத்துக்கிட்டிய. எல்லாரையும் சூழல் வெளிப்படுத்தும், அதான் ரொம்ப முக்கியம். எப்படிப்பட்ட புழுகு, எப்படிப்பட்ட டிராமா போட்டீங்க.
காவல்துறை தான். யாரு? அந்த அண்ணாமலை காவல்துறை தான். இதை சொல்றதுக்கு, தமிழக அரசு மீது குற்றம் சொல்றதுக்கு இவர் நேராக வந்துட்டு என்ன பண்ணுவார்? ஆஸ்பத்திரியில் போயிட்டு மக்களை பார்ப்பார். பார்த்துட்டு வெளியில வந்துட்டு கண்டபடி பேச வேண்டியது. அதே தான் எடப்பாடி பழனிசாமி, அதே தான் நிர்மலா சீதாராமன், எல்லாருமே அங்கே போய் பார்க்க வேண்டியது, வெளியில வந்துட்டு உருட்ட வேண்டியது, உண்மைக்கு புறம்பா எதை வேணாலும் சொல்ல வேண்டியது. இன்னைக்கு எல்லாருடைய முகத்திரையையும் நீதிமன்றம் கிழித்து விட்டது. அதர்மம் முக்கியம். இதற்கு பிறகாவது தமிழக அரசு தயக்கமின்றி இந்த வழக்கை நடத்த வேண்டும். புதுசாக ஒரு கேஸை போட்டு Vijay முதற்கொண்டு எல்லாரையும் அதில் உள்ளடக்கி அவங்களெல்லாம் விசாரணைக்கு இழுத்து நீதிமன்றம் சொல்லிச்சுன்னா அரெஸ்ட் பண்ணி நீதிமன்ற காவலில் வச்சு விசாரணை நடத்த வேண்டும். எல்லாவற்றையும் விட உண்மை முக்கியம். ஏன்னா 41 பேர் செத்துருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிகழ்வு மீண்டும் நடக்கக்கூடாது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நாங்கள் மறுபடியும் உத்தரவு பிறப்பிக்கிற வரைக்கும் இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கிடையாதுன்னுச்சு நீதிமன்றம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா 2 வாரத்தில் மறுபடியும் நான் போயிட்டு அப்படியே புதிய வீரியத்துடன் நான் மறுபடியும் கிளம்புவேன் அப்படின்னாரு Vijay. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. முதல்ல இது தொடர்பான ஒரு வழிமுறையை வகுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. மிக சிறப்பாக நீதிமன்றம் இன்றைக்கு வழிகாட்டி உள்ளது. அரசியல் மூலம் இவர்கள் கட்டமைத்த எல்லா விதமான அந்த உருவகங்களையும் நொறுக்கி இருக்கிறது நீதிமன்றம். எனவே நல்லதே நடக்கும், உண்மை வெளிப்படும், அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம் தொடர்களை. நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.